மலைக்கள்ளன், எம்ஜிஆர் பானுமதி நடித்த மிக சிறந்த ஒரு வெற்றி படம். நான் சிறு வயசாக இருக்கும்போது இந்த படத்தை நான் பார்த்துருக்கிறேன். ரொம்ப அருமையான கதையமைப்பு, அதெல்லாம் ஓகே. இதில் வரக்கூடிய ஒரு பாடல் ஒன்று இருக்குதுங்க. அந்த பாடலை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். படம் எம்ஜிஆர் நடித்த மலைக்கள்ளன், பாடியவர்கள் பி லீலா மற்றும் ஜிக்கி, இசை ஜி ராமநாதன். அந்த படத்தில் வரக்கூடிய எல்லாம் ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். சும்மா இருந்தா சோத்துக்கு நஷ்டம், சோம்பலை வளர்த்தால் ஏற்படும் கஷ்டம். சும்மா இருந்தா சோத்துக்கு நஷ்டம், சோம்பலை வளர்த்தால் ஏற்படும் கஷ்டம். உண்மையோடு உழைக்கணும் தானே தன்னன்னா மச்சான், ஒன்று சேர்ந்து வாழணும் தானே தன்னன்னா. இதெல்லாம் அருமையான வார்த்தை, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அடுத்தாப்புல அதுக்கு இன்னொரு பாட்டு அடுத்த அடி வருது பாருங்க. படிச்சா வேலைக்கு பல நோட்டம், பாக்கி வேலைக்கு ஆள் திண்டாட்டம். படிச்சா வேலைக்கு பல தோட்டம் பல நோட்டம், பாக்கி வேலைக்கு ஆள் திண்டாட்டம். கொடுத்த வேலையை முடிப்பது கஷ்டம். அதாவது இது வரைக்கும் அழகாக சொல்லிட்டு வந்தவர், அதாவது சும்மா இருந்தால் சோத்துக்கு நஷ்டம், சோம்பலை வளர்த்தா ஏற்படும் கஷ்டம், உண்மையோடு உழைக்கணும் தானே தன்னானா. இதெல்லாம் சூப்பர். இது இப்படி தான் நம்ம வாழணும். உண்மையிலேயே உழைச்சி வாழணும், அதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்தால் படித்தா வேலைக்கு பல நோட்டம், பாக்கி வேலைக்கு ஆள் திண்டாட்டம். படித்த வேலையை எல்லாரும் தேடி போகிறாங்க, பாக்கி வேலைக்கு ஆள் திண்டாட்டம். இது வந்து என்ன, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வர்ணாசிரம கொள்கையில் கொண்டு வராங்க பாருங்கள். அதாவது வர்ணாசிரமத்தில் எப்படின்னாக்க, ஒரு தகப்பன் செஞ்சது பையன் செய்யணும், அந்த பையன் செஞ்சது அவனுடைய பையன் செய்யணும். இப்படியே வழி வழியாக அவர்கள் வந்து அந்த வர்ணாசிரம கொள்கையின்படி, மனு தர்ம கொள்கையின்படி அவனுடைய அப்பன் பாட்டன் வேலைகளை தான் செய்யணும். அதாவது ஜாதி வந்து மாறிடக்கூடாது. ஏன்னா அந்த வேலையை வச்சு தானே ஜாதியே, அந்த ஜாதி வந்து மாறிடக்கூடாதுங்கிறதுனால அதே சமயத்தில் இதை எழுதி வச்ச அந்த பிராமணர்கள் மட்டும் அந்த மணியாற்ற வேலையை விட்டுட்டு வெளிநாடு ஐரோப்பா அமெரிக்கான்னு போய் கோடி கோடியாக சம்பாதிச்சு பணம் காசுக்கெல்லாம் சேர்ப்பாங்க. அப்போ அது வந்து பிரச்சனை இல்லைங்களா. ஆனால் இந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து வேலைக்கு போகிறத அவர்கள் வந்து படித்து வேலைக்கு போகிறத மறைமுகமாக அவர்கள் வந்து திட்டுறாங்க. இப்போ இந்த ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டம் இருக்குதே, அதுவும் அதே தான். அவர் அதனால தான் அத்தனை பள்ளிக்கூடங்களையும் மூடினார், குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த பாட்டோட அடுத்த அடிகளை பாருங்க. பெண் குடிசை தொழில் வேணும் நட்டம் உண்மையோடு உழைக்கணும் தானே தன்னண்ணா, மச்சான் ஒன்று சேர்ந்து வாழணும் தானே தன்னண்ணா. அடுத்தாப்புல வருது பாருங்க வர்ணாசிரமம் அப்படியே. அப்பன் தொழிலை அவனது பிள்ளை சொப்பனத்திலுமே நினைப்பது இல்லை. அப்பன் தொழிலை அவனோட பிள்ளை பார்க்கணுங்கிறத சொப்பன கனவுலோடு நினைக்கிறது இல்லையா. அப்பன் தொழிலை அவனது பிள்ளை சொப்பனத்திலுமே நினைப்பதும் இல்லை. இப்படி செய்வதனாலே தொல்லை பெண், இப்படி செய்வதனாலே பெரும் தொல்லை ஏற்பட்டதென்றால் கேட்பதும் இல்லை. தெரிஞ்ச தொழில் செய்தாலே தானே தன்னண்ணா, தாழ்வுமில்லை அதனாலே தானே தன்னண்ணா. தெரிஞ்ச தொழிலை செய்யணும். சரி, தெரிஞ்ச தொழிலை செய்யணும்னாக்க இது என்ன சொல்ல வராங்க இப்போ? இதை வந்து யார் சொல்ல வைக்கிறாங்க பாருங்க. அது அந்த காலத்தில் இதை வந்து பாட்டாக படித்ததுனால நமக்கு ஒன்றுமே தெரியல. ஒரு ராகத்தோட மியூசிக் போட்டு நம்ம ஒரு கருத்தை சொன்னோம்னாக்க அவனுக்கு வந்து அந்த கருத்துலாம் போய் சேராது. அவனுக்கு வந்து அந்த மியூசிக்கும் அந்த பாட்டில் உள்ள அந்த லயம், அந்த நளினம், பெண்ணுடைய குரல், இதுதான் அவனை வந்து லைக்க முடிஞ்சு அவங்க என்ன சொல்ல வராங்க அதில் அந்த கருத்து வந்து என்ன மறைமுகமாக வர்ணாசிரமத்தை கொண்டு வருது. அதுவும் வந்து அந்த டயத்தில் எம்ஜிஆர்லாம் வந்து திராவிடர் கழகத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்தவர். அப்போ வந்து சுயமரியாதை இயக்கங்கள் மிக சிறந்து விளங்கிய டயம். அந்த டயத்திலே பாருங்க இந்த வர்ணாசிரம கொள்கையில் கொண்டு வராங்க. அப்பன் தொழிலை அவனது பிள்ளை சொப்பனத்திலுமே நினைப்பதும் இல்லை, இப்படி செய்வதனாலே தொல்லை ஏற்பட்டதென்றால் கேட்பதும் இல்லை, தெரிஞ்ச தொழிலை செய்தாலே தானே தன்னன்னா, தாழ்வும் இல்லை அதனாலே தானே தன்னன்னா. கவனிச்சிங்களா? சரி, இதை வந்து அப்படியே போய் பிராமணர்கிட்ட போய் சொல்லணுமே, சொல்லுவாங்களா? பார்ப்பனர்கள் வந்து அவர்களுடைய குலத்தொழில், அதாவது வெளிநாட்டுக்கு அவர்கள் போகக்கூடாது, சாஸ்திரப்படி வெளிநாட்டு மண்ணையும் மிதிக்கவே கூடாது அவர்கள். ஆனால் இங்கே இப்போ அப்படியே செய்கிறாங்க. அவர்கள் வெளிநாடு தான் அவர்களுடைய மெயின் தொழிலாகவே இருக்குது. அமெரிக்காவில் போய் எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க. நம்ம வரி காசில் எல்லாம் படிப்பாங்க, டாக்டர் ஆவாங்க, இன்ஜினியர் ஆவாங்க, எல்லாம் நம்மளுடைய வரி பணத்தில் படிச்சுட்டு அங்கே போய் ஃபேமிலியோட போய் செட்டில் ஆகிடுவாங்க. கனடாவுக்கு போயிடுவாங்க, இங்கிலாந்து போயிடுவாங்க, இப்போ வளைகுடாவிலையும் போய் செட்டில் ஆகிடுறாங்க ரொம்ப பேர். இப்போ இதனால் இப்போ அவர்கிட்ட போய் இதை சொல்ல முடியுமா? குலத்தொழிலை நீங்கள் தானே பார்க்கணும், மணியாற்ற வேலையை வந்து மற்றவர்களாம் எப்படி பார்க்க முடியும் நீங்கள் போகிறது தவறு இல்லையா? உங்களுடைய தகப்பன் முப்பாட்டன்லாம் வந்து எந்த தொழில் செஞ்சாங்க, அந்த தொழிலுக்கு வாங்குப்பா அப்படின்னு அவங்கள்ட்ட போய் சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டாங்க. இதை வந்து எம்ஜிஆரையும் அந்த டயத்தில் மிகப்பெரிய புரட்சி கருத்துக்கள்லாம் சொல்லிகிட்டு இருந்தவர் எம்ஜிஆர், பெரியார். அந்த பெரியார் வழி வந்து எம்ஜிஆர் படத்துலேயே இந்த பாட்டை போட்டு அதை வந்து மக்கள் மத்தியிலே கொண்டு போயிருக்காங்கன்னா பார்த்துங்க. இதுதான் சனாதனம். அதுதான் இந்த இஸ்லாம் கூட ஒரு வகையில் இந்த இசையை வந்து ஓவராக போட்டு நீங்கள் வந்து பிரபலப்படுத்திக்காதீங்க அப்படின்னு இஸ்லாம் வந்து கொஞ்சம் கண்டிஷன்லாம் போடுதில்ல, காரணமே இதுதான். நீங்கள் வந்து நாகூர் ஹனீஃபா பாட்டை கூட பார்க்கலாம், யமனை விரட்ட மருந்தொன்று விற்குது நாகூர் தர்காவிலேங்குவார். இது எவ்வளோ பெரிய மோசமான கருத்து இது. அதாவது உனக்கு இறப்பு வந்துட்டால் கூட அந்த இறப்பை விரட்டுவதற்கு நாகூர் தர்காவில் ஒரு மருந்து விற்கிது, போய் ஃபாத்தியா ஓதுனா உன்னுடைய இறப்பெல்லாம் போயிடும் அப்படிங்கிறாரு. அவரே அடுத்தாப்புல இன்னொரு பாட்டில் பாடுவார், ஒரு கையில் இறைவேதம் மறு கையில் நபி போதும் இரு கையில் நமக்கென்ன கவலை அப்படின்னு பாடுவார். எந்த கருத்தில் அவர் பேசுகிறார்? ஒன்று அது ஓகே சொல்லணும், இல்லை இதை ஓகே சொல்லணும். ஒன்று நாகூர் தர்காட்ட போகணுங்கிறாரா, இல்லை இறைவன்கிட்ட வந்து இறைவன்கிட்ட மட்டுமே கேட்கணுங்கிறாரா? ஆக இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னாக்க, மியூசிக் போட்டாக்க நம்மளுடைய மூளை மலங்கடிக்கப்படும். அதில் வந்து என்ன கருத்துக்கள் சொல்லப்படுதோ எல்லாத்துக்கும் ஒன்றையுமே புரிஞ்சுக்காமல் நம்ம பாட தலையாட்டிட்டு ஆஹா சூப்பராக மியூசிக் ஏ ஆர் ரஹ்மானா சூப்பராக மியூசிக் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அதை தான் நம்ம சொல்ல வர பதிவு இது.